அடுத்த 48 மணி நேரத்தில் வட தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி டிட்வா புயல் நகரக்கூடும் என கூறியுள்ள தென்மண்டல வானிலை மைய தலைவர் அமுதா, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய 4 மாவட்டங்களில் நாளை தீவிர கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இந்த புயலின் காரணமாக அடுத்த 4 தினங்களுக்கு டெல்டா மாவட்டங்களிலே ஒரு 5 மாவட்டங்களில் மிதமான மழையிலிருந்து கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஏனைய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. 28ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களில் 4 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது கன முதல் மிக கனமழை மற்றும் சில இடங்களில் அதி கனமழை வரை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்த்தா புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம். ஆரஞ்சு அலர்ட், அதாவது கன முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்பு ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, அரியலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் மாவட்டம், காரைக்கால் பகுதிகளிலே இந்த ஆரஞ்சு அலர்ட் தரப்பட்டுள்ளது. மற்ற மாவட்டங்கள், வட தமிழக மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள், தென் தமிழக மாவட்டங்களிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு.